வெல்கம் டு குரு விநாயகா சேனல் இன்றைக்கி நாம் ஸ்டேட் கவர்மெண்ட் டென்த் ஸ்டாண்டர்ட் சோஷியல் சிவிக்ஸ் லெசனில் தேர்ட் லெசன் பற்றி பார்க்கலாம் வாங்க அதனுடைய அப்ஜெக்டிவ்ஸ் பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிடுங்க தொடர்ந்து என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் The lesson left. choose the correct answer. Bakla. The governor of the state is appointed by the president. The speaker of a state is none of these. Which among the following is not one of the powers of the governor? Diplomatic. We can nominate one representative. Of the Anglo-Indian community to the state legislative assembly, are The governor, the governor does not appoint judges of the high court. The state council of ministers is headed by the chief minister. The minimum age for the membership of the legislative council is thirty years. Which one of the following state does not possess a bicameral legislature? Tamil Nadu. <coughs> the high court of in India were first started at Calcutta, Bombay, madras Which of the following states have a common high court? Punjab and Haryana. தொடர்ந்து என் சென்னல பார்த்து? சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பில் பட்டன் கிலிக் பண்ணுங்க, ஆல் கிளிக் பண்ணிவிட்டு அதே சமயம் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் வாங்க நெக்ஸ்ட் ஃபில் இன் த பிளாங்க்ஸ் பார்க்கலாம் கவர்னர் ஆஃப் த ஸ்டேட் கவர்மெண்ட் சரண்டர்ஸ் ஹிஸ் ரெசி ரெசிக்னேஷன் டு பிரசிடென்ட் மெம்பர்ஸ் ஆஃப் த லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எம்எல்ஏ எலக்டட் பை த பீப்புள் கவர்னர் ஆக்ட் ஆஸ் த சான்சலர் ஆஃப் யூனிவர்சிட்டி இன் த ஸ்டேட் the chairman and members of the state public service commission can be removed only by the president as the following governor head of the state chief minister head of the government council of ministers responsible for the assembly எம்எல்சி கே நாட் ஓட் ஃபார் கிராண்ட்ஸ் ஆம்டு ஃபோர்ஸஸ் ட்ரிப்யூனல்ஸ் மிஸ்ஸஸ் ஃபாத்திமா பீவி இஸ் த ஃபஸ்ட் உமென் கவர்னர் த செவன்த் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ஆஃப் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் ஸோ தொடர்ந்து என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள் சப்ஸ் இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஐ பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிடுங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்து